லைவ்ல வந்து. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து லைவில் வந்துட்டேன். தீபாவளிலாம் எப்படி போயிட்டு இருக்குது? இன்ன வரைக்கும் யாரும் ஆளை காணுமே. யாரும் ஒருத்தராவது வாங்க. ஆ வந்துட்டீங்க வந்துட்டீங்க. எத்தனையோ ஒரு பத்து பேர் வந்துட்டீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம், பத்து பேர் அப்படியே இருபது பேர். ஆ இருபது பேர். ஆ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருபது பேரா?
என்ன பண்ற சிஸ்டி?
அடங்கப்பா, சஜஷனில் ரொம்ப போயிட்டு இருக்குதே.
வேற என்ன பண்ற?
அப்புறம் தீபாவளிலாம் எப்படி போகுது? நல்லா பட்டாசு வெடிக்கிறோம் வீட்டாண்ட செம்மையா.
ஆ, கொஞ்சம்
வீட்டாண்ட நல்லா வெடிக்கிறீங்களா பட்டாசுலாம்?
பேசுமா? விட்டுரு, நேத்து வேணாம் விட்டுரு.
ஏதாவது பேசுங்க.
சரி, அங்க ஹோட்டல் எதுனா இருக்குதா பக்கத்துல?
செம்மையா இருக்குது பட்டாசு வீட்டாண்ட.
சரி.
பாருங்க, செம்மையாக பட்டாசு வெடிக்கிறாங்க. பாருங்க, பட்டாசு வெடிக்கிறாங்களா? ஒரே மேகமூட்டமாக இருக்குது எங்கள் வீட்டாண்ட. அங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒரே மேகமூட்டம், ஒரே மேகமூட்டமாக சுற்றி இருக்குது வீட்டாண்ட. ஃபுல்லாக மேகமூட்டம் தான் இருக்குது. என்னை சுற்றி பார்த்தா ஃபுல்லாக மேகமூட்டமாகவே இருக்குது. ஏன்னு சொல்லுங்கள், அவ்வளோ புகையாகுது வீட்டாண்ட ஃபுல்லாக. வாங்க, நூறு பேருக்கு மேலே போத்த வழியா லைவ் போட்டோடனே வர்த்த வழியா நூறு பேர் வந்துடணும். ஆமாம், ரெண்டு வாரம் போயிட்டாரே. பாருங்க, இங்க பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? பயங்கரமாக பண்ணுறாங்க, பயங்கரமாக அடிக்கிறாங்க பட்டாசு வீடாண்ட. அப்புறம் எப்படி போயிட்டு இருக்குது பட்டாசு? தீபாவளியெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குதா? நல்லா போச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், சூப்பராக போகுது அப்படின்னு. ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்பெஷல் லைவ் இன்னைக்கு. ஆமாம், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் கேட்டே இருந்தீங்க, லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து லைவ் வந்துட்டேன். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தீபாவளிலாம் எப்படி போயிட்டு இருக்குது? நல்லா போயிட்டு இருக்குதா? நல்லா போயிட்டு இருக்குன்னா நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்களேன்ப்பா. அப்போதான்ப்பா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் பேசுறதுக்கு. தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. வேற பா செம்ம சவுண்டு, சரியான சவுண்டு. என்னப்பா? ஆமா, பட்டாசு தான், பட்டாசு செம்ம சவுண்டா இருக்குது. ஆ இருக்காது, டோட்டலா எல்லாம் காலி. வா, வேணா வண்டி வேணா எடுத்துட்டு போயிட்டு வரலாம். வா போய் பார்க்கலாம். என்ன இட்லியா? போய் பார்க்கலாம் வா. சரியான பட்டாசு வீடாண்ட, ஒரே புகை மூட்டம் ஃபுல்லா. மால்தி மால்தி மால்தி, சாபு ஃபோன் பண்ண, வண்டி எடுத்துட்டு போய்க்கிறான். நல்லா இருக்குது தீபாவளி, செம்மையா இருக்குதுங்க, சூப்பரா இருக்குது. ஆ பாருங்க, லைக் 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 வாங்க. லைக் எப்படி இருக்கீங்க? Money money money, always money. இவன் தான் ஜீவா.
நாங்க நீங்களா பாக்குவேன். அதான் பட்டாசு வெடிக்க பாக்குறேன்.
பாருங்க பாருங்க, பயங்கரமா இருக்குது. அதனால பட்டுன்னு வாங்க. ஒரு ஒரு லட்சம் பேர் லைவ்ல வந்தா இல்லையா? ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர். அப்பதானே எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு லட்சம் பேர் வந்துடணும். அடுத்தது என் பின்னாடி பாருங்க, செம்மையா இருக்குது. பாத்தீங்களா? பாருங்க, மேலெல்லாம் வச்சுனே இருக்குது பாருங்க. வா, ஒரு வாழ்த்தாவது சொல்றீங்களா யாராவது? ஒரு வாழ்த்தாவது சொல்லுங்களப்பா, ஹாப்பி தீபாவளி.
வாங்க வாங்க. சாம்பார் சாம்பார் வாங்கிட்டு வந்தாரா சரவணா காப்பையில்? ஹாப்பி தீபாவளி நண்பா, ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஒரு ரெண்டு லட்சம் பேர் வருவீங்க பார்த்தேன்
அப்படியே போய் எங்கன்னா ஹோட்டல்ல சாம்பார் சட்னி இட்லினா வாங்கிட்டு
இல்லையா? ஏய், எங்கன்னா ஹோட்டலுக்கு இதை பார்த்துட்டு வரலாமா? வாங்க, அப்படியே நான் வண்டியில் ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறேன், என் கூடயே வாங்க, ஜாலியாக இருக்கும். போகலாம். போ சரவணா காப்பே போ
சாம்பார் சாம்பார் இல்லைன்னா ரெண்டு இட்லி வாங்கிக்கோ, சாம்பார் சட்னி எல்லாம் வாங்கிட்டு வந்துரு.
போ, ஜாலியாக இப்போ நான் சுத்த போகிறோம். இப்படி போக முடியாது. ஆ போ, வாங்க வாங்க. போ சரவணா காப்பே. ரோடே சுத்தமாக தெரில சென்னை, ரோடே சுத்தமாக தெரில சென்னை. பெரிய பெரிய ராக்கெட்லாம் விட்றாங்க. தொண்டை கர கர கரன்னு இருக்குது. தீபாவளி எதுவுமே எங்கேயுமே ஹோட்டல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் ஹோட்டலை தேடி தான் போயிட்டு வரோம். ஹோட்டலில் இல்லை. ஆ ஃபஸ்ட்டு ஹோட்டலு காலி இல்லை. சரவண பவன் இருக்குதா பாரு. வேற என்ன ஹோட்டல் இருக்குதா பார்ப்போம். இவ்வளோ காலியாக இருக்குது எஸ்எஸ் பிரியாணி இன்னைக்கு. அதான் இல்லை, காலி. ஏய் இருக்குதா? ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டாண்ட போ, அங்கே இருக்குதா பார்ப்போம். ஃபுல்லாக ரவுண்டு தான். ஏன்னா இன்னைக்கு ஏன்னா ஹோட்டல் இருக்கணும் இங்கே. ஹோட்டல் இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுல்ல. ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். ஆனால் பட்டாசு கடைலாம் கொஞ்சம் டல்லாக தான் போயின்னு இருக்குது. ஏன்னா பட்டாசு கடையில் இப்போ அவ்வளோ ஆள் இல்லை, நிறைய பேர். ஃபுல்லாக ரவுண்ட் வச்சுருக்கிறேன். ஏன் சொல்லுங்க? ஹாப்பி தீபாவளி. பொண்ணாக இருந்தால் தான் சேனலுக்கு வருவீங்களா? அடா பாவீங்களா? அப்போ பொண்ணுக்கு தான் சேனலுக்கு வருவீங்களா? அப்போ எங்களுக்கு வர மாட்டீங்களா? பைத்தியக்காரனுங்களா?
சென்னையே ஃபுல்லாக காலியாகுது. ஏன்னா தீபாவளி, அதனால எல்லா ரூட்டும் காலியாகுது. ஒரு ரூட்ல கூட யாரும் இல்லை. எல்லாருக்கும் விஷ் போட்டுட்டே இருக்கிறேன். ஆ, எல்லாம் சிரிச்சுட்டே பட்டாசு வெடிக்கிறான். பிரியாணி கடை இருக்குது. ஓ, பிரியாணி கடை இருக்குது. எல்லாத்துலயும் பிரியாணி தான் இருக்குது. டிஃபன் ஒரு இடத்துல கூட காணோம். நானும் சுத்தினே இருக்கிறேன் டிஃபனுக்கு, எங்கேயும் டிஃபனை காணோம். டிஃபன் எங்கே போகிறது? ஏ இரா இரா இரா, அவர் இங்க பார்க்க மாட்டாரு, அவர் மாட்டு போயினே இருக்கிறாரு. பார்த்தா தானே தெரியும். ஏதாவது பார்க்காம வண்டி ஓட்டு போறாங்க. பட்டாசுக்கு போயிட்டுங்க எல்லாரும். இந்த ஹோட்டல் இருக்குதா? இல்ல, அப்படியே போயிடு. எங்க ஏரியால ஒரு ஹோட்டல் கூட காணோம்பா, வெஜிடேரியன் ஹோட்டலு. ஏன்னா எல்லாரும் வந்து இன்னைக்கு ஹாப்பி தீபாவளி, எல்லாரும் வந்து தீபாவளி வாழ்த்து சொல்ல கடையை லீவ் போட்டு போயிட்டு இருக்கிறாங்க வீட்டுக்கு. சுத்தமாக கடை இல்லை எங்கேயுமே. வா, டமால் டமால் வெடிக்கிறாங்க பட்டாசு. மணி மூட்டம் ஃபுல்லா ஒரே மணி மூட்டம் தான். ரவுண்டே போட்டு வந்தாச்சு, எங்கேயுமே கடை இல்லை. டாட்டா பண்ணு. வா, சரியான சவுண்டு, டமால் டுமில். பாருங்க ஃபுல்லா சென்னையை பார்த்தீங்களா? ஃபுல்லா காலியாக இருக்குது ரோடு. பாருங்க, ஃபுல்லாக காலியாகுது. பாருங்க, ஃபுல்லா ஸ்வை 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 சுத்தின்னு இருக்கிறாங்க. கடையில இல்லை எங்கேயுமே. ஃபுல் வாஷ் அவுட். சென்னையே காலி. ஆ ருசியா அங்க இது இட்லி இருக்காது இருக்குமா? போய் பாரு, ருசி இருக்கா பாத்தியா? எதுவுமே கடை இல்லைங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
ஃபுல்லா வாஷ் அவுட். பெரிய பெரிய கடைலாம் போட்டுக்கிறான். என்ன எங்க சுத்தின்னு இருக்கிறாங்க? எங்கடா சுத்தின்னு இருக்கிற? ஆ போ போ. ஐயோ எங்கேயோ சொருவி, எங்க எங்கேயோ சொருவுது. ராக்கெட் சருபுரு சருபுரு பாரு. சென்னையே கோலாகலம் ஆகுது. ஒரு ஹோட்டல் கூட இல்லைப்பா, சுத்தமா வாஷ் அவுட். டமால் டுமில் டரா டகா டமால் டுமில். சென்னையே காலி ஆகுது டோட்டலா. எங்கேயுமே ஹோட்டல் இல்லை, ஒரு ஹோட்டல் கூட காணோம். ஹாப்பி தீபாவளி. பொட்டிக்கல்லாம் வெடிக்கிறாங்க பட்டாசு. பாத்தீங்களா? ஹோட்டலே இல்லை எங்கேயுமே. ஹோட்டலே கா சுத்தமாக எங்கேயுமே ஹோட்டல் இல்லையே. பாப்பா வாங்க. அங்கேயே இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த ஹோட்டலே இல்லை போல. இந்த கடையில் தான் ஆஃபர் போட்டிருந்தான் அந்த ஷர்ட்லாம். இந்த கடை தான் அந்த ஸ்டூடியோ ஃபேனு அதெல்லாம் இதுல. ஆ ருசி இருக்குது, ஆனால் இட்லி இருக்குதா இல்லையா தெரியலையே. இருக்குடா இவன்ட்ட இட்லி இருக்குதா கேள்றா. இட்லி இருக்காதுடா.
ருசியில் இருக்கும்.
இல்ல அவன்கிட்ட இட்லி இருக்காது எனக்கு தெரிஞ்சு. நீ வேணா போய் கேட்டு வா, இட்லி இருக்குதான்னு. நான் இட்லி இருக்கானா? பா இட்லி இருக்கு. Only parotta, fried rice, biryani அதாங்கதான். அம்மாவுக்கு ஃபோன் அடியா, ரைஸ் எதனா வாங்கிட்டு வரட்டான்னு கேளு. நல்லா உன் ஃபோனில் போடுறா. ஹலோ, ஆ ரைஸ் எதனா வாங்கிட்டு வரட்டா? எதுவுமே இங்கே ஹோட்டல் எதுவுமே இல்லை, ரைஸ் மட்டும் தான் இருக்குது. ஆ எதுவுமே இல்லை, ஹோட்டலே இல்லை. வெளியே அவங்கள கொஞ்சம் உட்கார வச்சு கூட்டின்னு போறேன் வா. எங்கன்னா ஒரு கடை இருந்துச்சுன்னா அவங்களே போய் வாங்க சொல்லு. சூளைமேடாய் ரோட்ல இருக்கிறேன். பரோட்டா வாங்கிட்டு வரட்டுமான்னு கேளு. சரி வை, சரி வை. சாமி இந்தா ஒரு ஆ ஏழு பரோட்டா வாங்கிட்டு வந்தா. யாரு? எனக்கும் அம்மா இருக்கும். எனக்கு நாலு பரோட்டா, அம்மா ரெண்டு பரோட்டா கொடுத்தாரு. ஆறு பரோட்டா வாங்கிட்டு வா. உனக்கு வேணுமா பரோட்டா? சரி வாங்கிட்டு போ, வாங்கிட்டு. ஒரே பனி மூட்டை அதிகமாகுது, கடைகள்லாம் வெறிச்சோன்னு இருக்குது. இப்படி விட்டுரு வண்டிய, வெறிச்சோன்னு இருக்குது ஃபுல்லா. பாத்தியா?
ஃபுல்லா காலி. வாங்கி தட்டுமா, சாப்பிட்றீங்களா?